மீனை பொரிச்சாச்சுன்னா பிள்ளைங்களே நீ சாப்பிட கூப்பிட வேண்டியதான். நல்ல வேலை இன்னைக்கு நல்ல மீன் கிடச்சிருக்கு.
என்ன அழகு, என்ன பண்ணிட்டு இருக்க?
மீனெல்லாம் பொரிச்சாச்சு, கறியும் வச்சு வச்சிருக்கேன். நேற்று வச்ச சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருக்கு. போதும்லங்க, இனி என்னது பண்ணணுமா?
எதுக்கு அழகு இவ்வளோ எல்லாம் செஞ்சு வச்சிருக்க? பிள்ளைங்க என்ன இவ்வளோ சாப்பிட போகுது? இதுவே போதும், அதிகம் தான்.
ஆமாங்க, நைட்டுக்கு வேணும்னா எதாவது லைட்டாக பண்ணிக்கலாம். மத்தியானத்துக்கு நான் மீனை பொரிச்சாச்சு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே இருக்கு. ரசம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் குழம்பு வேற ஏதாவது வைக்கணுமா?
போது அழகு, பிள்ளைங்க ரசம் வச்சு சாப்பிடும். நான் இவ்வளோ கறி இருக்கலாம், சிக்கன் குழம்புலாம் இருக்கலாம்.
ஆ சரிங்க. இந்த பிள்ளைங்கெல்லாம் எங்கே போச்சு? யாரையும் காணதுக்கே இல்லை.
சின்ன பிள்ளைகள் எல்லாருமே அண்ணா வெளியே ஊஞ்சல்ல விளையாடிட்டு இருக்காங்க. பெரியவா எல்லாருமே அண்ணா பின்னாடி அங்கேயே பேசிட்டு இருக்காங்க.
காலையிலேருந்து யாரையும் இந்த பக்கம் காணதுக்கே இல்லையே, அதான் பார்க்கேன்.
அண்ணா ராணி வரா.
வீட்டு ராணி எங்க போன நீங்க எல்லாம்? உங்களை எல்லாம் காணதுக்கே இல்லையேன்னு பார்த்துட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் பின்னாடி அண்ணன் எல்லாரும் இருந்தாங்களா, அதான் பேசிட்டு இருந்தோம். அப்படியா, சரி சரி. என்னம்மா சமையல்லாம் முடிச்சிட்டியோ? ஆமாட்டி, நீங்களாம் வருவீங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா பிள்ளைங்களுக்கு சாப்பிடாண்டாமா? அதனால மீன் குழம்பையும் வச்சுட்டு நான் மீனை பொரிச்சிட்டு இருக்கேன். பொரிச்சாச்சுன்னா ரெடி ஆயிரும். சோறையும் வடிச்சு கமத்தியாச்சு. அப்படியாம்மா, அண்ணன் எல்லாரும் இருந்தாவல்ல, அதான் பேசிட்டு இருந்துட்டோம், நேரம் போனதே தெரியல.
இருக்கட்டும் மக்களே, இன்னும் ஒரு நாள் இப்ப எல்லாம் எல்லாரும் எல்லாரும் பேசி எடுத்து சந்தோஷமா இருங்க.
இப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்பா.
ஆ என்னம்மா சொல்லு.
இப்பா அத்தா இருக்காம்ல, ஜனனிக்கு ஒரு கல்யாண சம்மந்தம் கொண்டு வந்திருக்காவ.
என்னம்மா சொல்லுங்க, கல்யாண சம்பந்தமா?
ஆமாப்பா, அவங்க ஃப்ரெண்டோட பையனா ஹரீஷ்னு பேரு. இந்த பையன் யூஎஸ்ல வேலையா, அவங்க எல்லாரும் அங்கேயே செட்டில் தான். அவங்களுக்கு ஜனனியை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காவ.
நல்ல விஷயம் தானே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ சோகமா இருக்கீங்க?
ஏங்க நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஏன் அழகு, நல்ல விஷயம் தானே. அவளுக்கும் கல்யாண வயசு ஆயிடுச்சு, நந்தினிக்கும் கல்யாண வயசு ஆயாச்சு. அடுத்தது கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே ரெண்டு பேரையும். இதுல எனக்கு என்ன தெரியணும்?
அப்பா அது வந்து நம்ம ஜனனி இருக்கால, நம்ம ஊர்ல ஏதோ ஒரு பையன் கூட பேசிட்டு இருக்கா போல இருக்கு.
என்னம்மா சொல்லுங்க, எந்த பையன் கூட?
ஆமாங்க, உங்ககிட்ட சொல்லாததுதான். பையன் யாருன்னு தான் எங்களுக்கு தெரியல. ஃபோன்ல பேசிட்டு இருக்கிறத சிந்து பார்த்துருக்கா.
பேசிட்டு இருக்கானா ஒருவேளை இந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்.
இல்லப்பா, அதையும் நாங்க விசாரிச்சு பார்த்துட்டோம். ஆதிக்கிட்ட வந்து சொல்லியிருக்கா போல. ஆதிக்கு தெரியும், ஆனா பையன் யாருன்னு சொல்ல மாட்டேக்கா. அதான் நீங்க கொஞ்சம் அவன்கிட்ட கேட்டு பாருங்களேன். நம்ம அந்த பையன்கிட்ட பேசி எடுத்து இதை இந்த பிரச்சனையை முடிச்சு விடுவோம்.
நான் பேசுறதுக்கா?
ஆமாங்க, உங்ககிட்டனா உங்களுக்கு கொஞ்சம் பயம் மரியாதை எல்லாம் உண்டு. அதனால நீங்க கேட்டா ஆதி சொல்லுவான்.
எல்லாருமே சேர்ந்து கேட்டு பார்ப்போமே.
சொல்ல மாட்டான்ப்பா, நாங்க எல்லாரும் கேட்டாச்சு, அவன் சொல்லவே மாட்டேங்கான்.
ராணி.
ஆ வாங்கத்தா.
ராணி, அவன்கிட்ட யாரும் எதுவும் பேச வேண்டாம். ஜனனிக்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டாம். அவ இங்கே இருக்கிற வரைக்கும் தானே அந்த பையன்கிட்ட பேசவும் கொடுக்கவும் செய்வா. நாங்கள் நாளைக்கே ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம்.
மாப்பிள்ள என்ன சொல்லுவீங்க, நாளைக்கு கிளம்ப போறீங்களா?
ஆமாம், இன்னைக்கே ஃப்ளைட் டிக்கெட் போட்டுட்டு எல்லாருமா ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம். இதுக்கு மேலே சரி வராது. அவள் இங்கே இருந்தா அந்த பையன்கிட்ட பேசுது பார்க்குது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருப்பா. பையன் யாருனாச்சும் சொல்லுவான்னு பார்த்தா அதையும் சொல்ல மாட்டேக்கா.
மாப்பிள்ளை கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுனாலும் நம்ம பேசி எடுத்து முடிவு பண்ணலாம்.
ஆமா மாப்பிள்ள, இன்னைக்கு நைட்டு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. எப்படியாவது பேசி எடுத்து நம்ம கேட்டுடலாம்.
இல்ல, இது வந்து ரொம்ப நல்ல சம்மந்தம். அவ போற இடத்துல ரொம்ப சந்தோஷமா வசதி வாய்ப்போட இருக்கணும்னு தான் நான் வந்து சரின்னு இது அவகிட்ட பேச வந்திருக்கேன். ஆனா இங்க வந்த அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது இங்க நடக்க விஷயம் எல்லாம். யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லல.
அத்தா, அது வந்து ஒரு விஷயம் கிளியரா தெரியாம உங்ககிட்ட சொல்லி தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம் தான் நாங்க சொல்லாம இருந்துட்டோம்.
மாப்பிள்ளை, எனக்கு இந்த விஷயம் பற்றி எதுவும் தெரியாது. நான் இப்போ இவ சொல்லும் போதே எனக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நான் அப்பயே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்போம்.
எனக்கு தெரியக்கூடாதுன்னு தான் மாமா உங்ககிட்டயும் சொல்லாமே இருந்திருக்காவ. என் பிள்ளை இவ்வளோ பெரிய பிரச்சனையில இருக்கா, ஆனா யாருமே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. நான் உங்களையெல்லாம் தப்பு சொல்ல மாட்டேன். இந்த சிந்துக்காவது ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லலாம்ல? மச்சான், அது என் தங்கச்சி தப்பு கிடையாது, என் தப்பு தான். என்ன சொல்றீங்க? ஆமா, சிந்து இந்த விஷயம் பத்தி உங்ககிட்ட சொல்லலான்னு அப்பவே சொல்லிட்டு இருந்தா. ஆனா நாங்க தான் என்ன அதுன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கு பிள்ளைய பத்தி எதுவும் தப்பா சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாமே மறைச்சிட்டோம்.
ஆமா, நாங்க தான் அக்கா சொல்லலான்னு தான் சொன்னா. நாங்க தான் பையன் யாரு என்னன்னு தெரிஞ்சு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா அத்தானுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு சொல்லிட்டோம்.
சரி, எது எப்படியோ இதுக்கப்புறம் இங்கே இருந்தோம்னா இந்த பிரச்சனை பெருசாயிட்டே தான் இருக்கும். அதனால நாங்கள் நாளைக்கே நைட்டு ஃப்ளைட்டில் கிளம்பலான்னு இருக்கோம். இருங்க மச்சான், கொஞ்சம் பேசிட்டு பொறுமையாக போகலாம். இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எப்படியாவது பேசி எடுத்து பிள்ளைங்க கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சிடலாம். அவள் ரொம்ப புடிவாதமாக இருக்கா. எனக்கு என் பிள்ளை வாழ்க்கை தான் முக்கியம். அவளுக்கு இப்போ பார்த்துருக்க சம்மந்தம் ரொம்ப நல்ல இடம், ரொம்ப நல்ல பையன். ஜனனியோட புடிவாதம், கோவம் இதுக்கெல்லாம் அந்த பையன் தான் கொஞ்சமாவது ஒத்து வருவான். ரொம்ப பொறுமையான பையன். அவளுக்கு வந்து அந்த பையன் தான் ஒரு நல்ல லைஃப் பார்ட்னராக எடுக்க முடியும்னு எனக்கு தோணுது.
அத்தா, நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப கரெக்ட். இந்த விஷயத்துல நாங்க எல்லாருமே சம்மதிக்கோம். நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா ரொம்ப நல்ல பையனாட்டம் தான் தோணுது.
ஆமாம் மச்சான், நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா எங்களுக்கும் இந்த சம்மந்தம் வந்து கரெக்டாக இருக்கும்னு தான் தோணுது. ஆனால் நம்ம நைட்டுக்குள்ளே ஜனனி கிட்ட பேசி எடுத்து முடிவு பண்ணணும்.
இங்க வந்து கொஞ்ச நாளா உள்ள பழக்கம் தான். அதுக்கு அவ ரொம்ப இதெல்லாம் போயிருக்க மாட்டா. நம்ம பேசினா அவ புரிஞ்சுக்கிடுவா.
ஆமாம், எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு முடிவு பண்ண வேண்டாம். நமக்கு பேசி எடுத்து கொஞ்சம் இது பண்ணலாம், பேசி எடுத்து முடிவு பண்ணலாம். சரி, நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க. ஆனால் நாளைக்கு இல்லை அதுக்கு அடுத்த நாள் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டு போடலான்னு இருக்கோம். எப்படி நாங்கள் ஊருக்கு போய் தானே ஆகணும். ஆமாம் மச்சான், நீங்கள் ஊருக்கு போகிறத நான் தடுக்கல. ஆனால் இந்த விஷயத்தை முடிக்காமல் இங்கேருந்து போகிறதே சரி கிடையாதுன்னு தான் சொன்னோம். எப்படி நாங்களும் அடுத்த நாள், நாளைக்கு இல்லை அதுக்கு அடுத்த நாள் நாங்களும் திருப்பி ஊருக்கு போக வேண்டியதான்.
ஆமாப்பிள்ள, எங்கள் ஊருக்குன்னு வந்து உங்கள் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இங்கேருந்து போகும்போது எல்லா பிரச்சனையும் முடிச்சு இந்த கல்யாணத்தையும் நம்ம பேசி முடிச்சு அதுக்கப்புறமா நீங்கள் இங்கேருந்து போங்க. அப்போ தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் நிம்மதியாக இருக்கும்.
ஆமா மாப்பிள்ள, எங்களுக்காண்டியாச்சும் இந்த பிரச்சனை இன்னையோட முடிச்சிட்டு நீங்க சந்தோஷமா இங்கிருந்து போகணும்.
சரி அத்தை மாமா, நீங்கள் சொல்கிறதுனால நான் பொறுமையாக இருக்கேன். நீங்கள் ஒன்றும் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்ச நாள் இது கேளுங்க. நான் ஜனனி கிட்ட இப்போ தான் பேசியிருக்கேன். அவள் வந்து திடீர்னு கல்யாணம் அப்படின்னோட கொஞ்சம் டென்ஷனாக இருக்கா. நான் அவகிட்ட கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிருங்க. அதெல்லாம் அவன் புரிஞ்சுக்கிடுவான் மச்சான். அவனும் நானும் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்ட்ஸு. சரி, நீங்கள் பார்த்துக்கிடுங்க அந்த விஷயத்த. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எப்படியாவது பேசி முடிவு பண்ணிடலாம்.
ஆமா அத்தா, நீங்க எதுவும் டென்ஷனே ஆகாதீங்க.
எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என் பிள்ளை நான் சொன்ன கேப்பா. ஆனால் சிந்து தான் நான் இருந்து அழுதுகிட்டே இருக்கா. நீங்கள் அவகிட்ட கொஞ்சம் பேசி எடுத்து எடுத்து சொல்லுங்க. மச்சான், நான் பார்த்துக்கிட்டேன். நீங்கள் எதுவும் கவலைப்படாமல் போங்க. நான் சிந்து கிட்ட பேசேன். ம் சரி.
சரி, என்ன இந்த பிள்ளைங்க இப்படி இருக்காங்க?
இந்த பிள்ளைங்களை நம்ம இப்படியா வளர்த்தோம்? இம்மா, இந்த வயசுல இப்படியெல்லாம் துவானுமா? துவானாம இருந்தாதான் தப்பு. அந்த காலத்துல நாங்க உங்க ரெண்டு பேருக்கும் பயந்து யார்கிட்டயும் பேசாம வீட்டுக்குள்ளே இருந்தோம். இந்த காலத்து பிள்ளைங்க அப்படி கிடையாதும்மா. வெளியே போவோம், எல்லார்கிட்டயும் நல்லா ஃப்ரெண்ட்லியா பேசும்போது ஏதோ ஒரு டைம் அவங்களுக்கு அப்படி தோணும். அது தப்பு கிடையாதும்மா. அது அவ்வளோ பெரிய குத்தமா நீ நினைக்காத. ஜனனி ரொம்ப நல்ல பொண்ணு.
ஆமாம் அழகு, அந்த காலத்தில் நம்ம பிள்ளைங்க நம்ம சொல்கிறத கேட்டு எடுத்து நம்ம சொன்ன பிள்ளைங்க பசங்களை கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்காவ. இந்த காலத்து பிள்ளைங்க அப்படி கிடையாது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பசங்களை அவங்களே தான் தேர்ந்தெடுப்பாவ. அதுக்கு நம்ம எதுவும் குத்தம் சொல்ல முடியாது. ஜனனி ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை வந்து நீ தப்பாக நினைக்கவே நினைக்காத எப்போவுமே.
ஆமாம்மா, அப்பா சொல்றது கரெக்டு தான்.
இருந்தாலும் ஒரு பையன் தான் மக்களே, ஏதாவது சாக்கடையில போய் விழுந்துடக்கூடாதுல. பையன் என்ன மாதிரி பையனோ ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சரி விடுமா, நம்ம இதை பத்தியே பேசிட்டு இருந்தானா நமக்கு கவலையாக தான் இருக்கும். நம்ம இங்கே எல்லாரும் சந்தோஷமா பேசி எடுத்து இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்ததும் நம்ம ஜனனி கல்யாணத்தை பத்தி யோசிப்போம்.
ம் ஆமாம் ஆமாம். என்ன ராம், எதுவுமே பேசாம இருக்க? அது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ராம், அவ வீட்டில் அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காவ. இவ வேற நேரத்துல இருந்தே அழ ஆரம்பிச்சவ இப்போ வரைக்கும் அழுதுட்டே இருக்கா. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உன்னையும் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டே இருந்தனால தான் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏன் இப்படி சைலண்டாவே நிக்கீங்க? ஏதாச்சும் சொல்லுங்க.
ஜனனி, எனக்கு என்ன சொல்லுதுன்னு தெரியல ஜனனி. இப்போ நான் என்ன பண்ண முடியும்? சரி, நான் உங்க வீட்டில் வந்து பேசட்டா? அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு பையன் ஹரீஷா யூஎஸ்ல இருக்காங்களாம். இன்னும் ஒரு 2 நாள்ல இவங்க திருப்பி பாம்பே போயிடுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் உன்னை இவளுக்கு மீட் பண்ணவும் முடியாது, பேச முடியாது, என்னன்னு பண்ண எதுவுமே பண்ண முடியாது. ஆதி, நான் கூட ஒரு 2 நாள்ல திருப்பி யூஎஸ் போயிட்டு இருக்கேன்.
நான் ரெண்டு நாள்ல திருப்பி போயிடுவேன். என்ன அந்த பையனுக்கு எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிரும்.
ஜனனி, நீ கொஞ்ச நேரம் பேசாம இரு. நேரத்துல இருந்தே நீ அழுதுட்டே இருக்க. நான் ஏதாவது பண்ணுங்க ஜனனி, சைலண்டா இரு.
நீங்க ஏன் எதுவும் பேச மாட்டீங்க? ஏதாவது சொல்லுங்களேன். அடுத்தது என்ன பண்ணலாம்னாச்சும் சொல்லுங்க.
ராம், எனக்கு புரியுது ராம், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி. உன்னோட சுச்சுவேஷனும் இப்போ அப்படிதான் இருக்கு. உன்னோட கேரியர் தான் உனக்கு இப்போ இம்பார்ட்டன்ட். ஏன்னா உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு. உங்க வீட்டில் உள்ள ப்ராப்ளம்ஸ், கடன் எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும். அதனால தான் நீ இப்படி சைலண்டாக நிற்கிறேன்னு எனக்கு தெரியுது. அது எல்லாமே எனக்கு ஒரு ப்ராப்ளம் தான் ஆதி. இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நான் ஜனனியை ஏமாற்ற மாட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஜனனி, அன்னைக்கே நான் உன்கிட்ட சொன்னோம்ல, இப்படி பைக்கில் போகிறதெல்லாம் சேஃபே கிடையாது, மீட் பண்ணுறதெல்லாம் சேஃப் கிடையாதுன்னு சொல்லி நீ கேட்கல. ஆனால் இப்போ இந்த ப்ராப்ளம் எங்கே வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு பார்த்தியா? ஆதி, அவளை திட்டாத. அது அவ சைடுல மிஸ்டேக் கிடையாது. நான் தான் அவளை பைக்கில் கூட்டிகிட்டு போனேன். அது மட்டும் கிடையாது ஆதி, அன்னைக்கு அவளை பைக்கில் கூட்டிகிட்டு போயிருந்தாலும் கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தாலும் இன்னைக்கு அவங்க அப்பா இந்த ஒரு கல்யாண சம்மந்தம் எடுத்துட்டு வந்திருக்க தான் செய்வாங்க.
இப்போ என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. நான் வீட்டுக்கு போனேன்னா திருப்பி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
ராம், இப்போ என்ன பண்ணுறது ராம்? எனக்கும் ஒன்றுமே புரியல ஆதி. ஜனனி, நீ அழாம இரு ஜனனி. எதுக்கு எடுத்தாலும் இப்படி அழுதுகிட்டே இருக்காத. எந்த ஒரு ப்ராப்ளமும் நம்ம தைரியமாக தான் ஃபேஸ் பண்ணணும். இப்படி அழுதுகிட்டே இருந்தேன்னா திருப்பி திருப்பி அந்த விஷயம் நம்மளை ஹர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும்.
பேசாம என்ன உங்க கூடவே யூஎஸ் கூட்டிட்டு போயிருங்களேன்.
என்ன ஜனனி பேசிட்டு இருக்க? முட்டாள் மாதிரி யோசிக்காத. ராம், உன்னால எங்கள் வீட்டில் வந்து பேச முடியுமா? ம் கண்டிப்பாக. ஜனனி சரின்னு சொன்னால் நான் வீட்டில் வந்து பேசுகிறேன். ஆனால் நான் மட்டும் வீட்டில் வந்து பேசுறது சரியில்லைல்ல. இப்போ நீ மட்டும் வா ராம், எதுனாலும் பார்த்துக்கிடலாம். நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன்.
இது விட்டா வேற என்ன பண்றதுன்னு ஒரு யோசனையுமே என் மண்டையில வர மாட்டேங்குது. இப்போ என்ன பண்றது? யார்கிட்ட ஹெல்ப் கேட்கறது? எதுவுமே புரியலையே. ராம், ஒரு நிமிஷம் நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்போ வாரேன். எங்க போற ஆதி?
ஆதி, எங்க போற?
ஒரு நிமிஷம் இரு ஜனனி, இப்போ வாரேன்.
ஏதாச்சும் பண்ணுங்க, எங்க வீட்லயாவது வந்து பேசுங்க. இல்லைன்னா என்ன அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
அல்லாத ஜனனி, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஹலோ, ஹாய் ஆதி, சொல்லுடா. கார்த்தி, நீ எங்க இருக்க? காலேஜில் தான் எக்ஸாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் அப்போ நீ ஃபோன் பண்ணப்போ பிக் பண்ண முடியல. இப்போ தான் எக்ஸாம் முடிச்சு ஹால்லேருந்து வெளியே வந்தேன். ஓ அப்படியா? இன்னும் உனக்கு எத்தனை எக்ஸாம் இருக்கு? இன்னும் ஒரு எக்ஸாம் தான் இருக்கா ஆதி. அப்படியா ஆதி? எக்ஸாம் முடிச்சு தாண்டா என்னால் வர முடியும்.
ஏட்டி ஜெனி, அங்கே பாரேன், கார்த்திக் நிற்கிறான். ஆமாட்டி, என்ன அழகா இருக்கான்னு பாத்தியா? நானும் எவ்வளோ வாட்டி பேச ட்ரை பண்ணியாச்சு, ஆனால் முடியவே மாட்டேங்குது. ஜெனி, இப்போ பாரு, நான் பேசுகிறேன். ஹாய் கார்த்திக்.
ஹாய் ஜெனி.
எக்ஸாம் எப்படி பண்ணியிருக்க?
நல்லா பண்ணியிருக்கேன் ஜெனி. நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறமா பேசுகிறேன். பாய் ஜெனி.
ஓகே கார்த்திக், பாய். ஏட்டி, அவனுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் உண்டுன்னு நினைக்கிறேன். எப்படி ஃபோனில் பேசிட்டு இருக்கான் பாத்தியா? ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம் டி.
ஆதி, நீ சொல்லு. கார்த்திக், நீ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ எக்ஸாம் முடிச்சதும் நீ சென்னையிலேருந்து கிளம்பி நம்ம ஊருக்கு வந்துரு. என்னாச்சா ஆதி, பெரிய ப்ராப்ளமோ? ஆமாம் கார்த்தி, நம்ம ராம் விஷயம் வீட்டில் தெரிஞ்சிரும் போல இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உனக்கு எதுவும் சொல்யூஷன் தெரியுதா? அப்படியா? ஓ, ஜனனிக்கு கல்யாணம் கூட ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்களா? அப்போ ரொம்ப கஷ்டமாச்சேடா, என்ன பண்ணுறது? ஆமாம் கார்த்தி, எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. அவனும் லூஸ் மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கா. ஜனனி அழுறது நிப்பாட்டவே மாட்டேங்கிறா. ஆமாடா, எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு ஃபோன் பண்ணேன். சரி, எனக்கு நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நீ கொஞ்சம் சமாளி. முடிஞ்சதுமே நான் ட்ரெயின் ஏறிட்டு வந்திருக்கேன். சரி ஓகே. சரி, நீ அது வரைக்கும் ஜனனி கூட இரு. ஓகேடா. அது வரைக்கும் எப்படி சமாளிக்கிறதுன்னு தான் தெரியல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டு மொத்த குடும்பமும் இருந்து பேச போகுதுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், அவ வேற அழுதுகிட்டே இருக்கா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்கள் இங்கே எங்கள் பாட்டி வீட்டுக்கிட்ட தோட்டத்தில் தான் இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ஆமாம், சரி ஓகே. நீ முடிஞ்ச வரைக்கும் எக்ஸாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துரு. சரிடா. சரி கார்த்தி. சரி ஓகே, பாய். கார்த்தி, அப்புறம் இங்கே உள்ள ப்ராப்ளம்லாம் நினச்சிட்டு எக்ஸாமில் கொட்ட விட்றாத. எக்ஸாம் நல்லா பண்ணு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா. எக்ஸாம்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நீ அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ. சரி ஆதி. சரி ஓகே, பாய். இப்போ என்ன பண்ணுறது? அவங்க விஷயம் ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்கே. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சரி, நம்ம நாளைக்குள்ளே எக்ஸாம் முடிச்சதும் இங்கேருந்து பஸ் ஒரு ட்ரெயின் எது கிடச்சாலும் கிளம்பிட வேண்டியதான்.